எங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார் அந்த வாத்தியாருக்கு வந்து ஒரு ஹேபிட் என்னென்னா யாராவது ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிவிட்டாங்கன்னா அவர் ஒத்துக்க மாட்டார் அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு என்ன பிரயத்தனம் எடுக்கணுமோ எடுத்துக்குவார் அவ்வளோ முயற்சி பண்ணுவார் அது கிளாஸில் எங்கே நான் உட்காண்ட்ருப்போம் அவனால் அதை அது மாட்டிக்குவாங்க இல்லையா ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாமல் அதனால் ஒரு பையன் திரிச்சதோ பேசும்போது அவனுக்கு பிளாட்ஃபார்ம்னு சொல்ல வரல அவன் ஃப்ளாட்ஃபார்ம் பாம் அப்படின்னா இங்கே ஒரு வாத்தியார் பிடிச்சிட்டாரு பிளாட் அவன் ஃப்ளாட் அப்படிங்கிறான் பிளாட் பா பா பிளாட்ஃபார்ம் அப்படி ஃப்ளாட்ஃபார்ம்ங்கிறான் அவன் இவர் பா பா ப்ளாட் பிளாட் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு அவனும் எஃப்எஃப்லையே சொல்லிட்டு இருக்கான்படியே அவன் ஃப்ளாட்டெலாம் பீல ஆரம்பிக்க மாட்டேங்கிறான் இது அடுத்த பீரியட் பெல் அடிக்கும் அந்த வாத்தியார் வந்துருவார் வந்தால் உள்ளே வந்துட்டு இந்த வாத்தியர் இருக்கிற பாட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ்மே எப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ப்ளாட் பிளாட்னு இவர் எப்படியா சொல்கிறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பார் இது ஒரு நாள் அவர் வந்து இந்த வாத்தியாரும் ஸ்பெல்லிங் கரெக்ட் பண்ணுற வாத்தியாரும் இன்னொரு வாத்தியாரும் இருக்கும் பேசிட்டு பேசிட்டுருக்கு நின்று பேசிகிட்டு இருக்காங்க அது நடுவில் அந்த இந்த பில்டிங் அந்த பில்டிங் நடுவில் கிராஸ் பண்ணும்போது அவங்க நின்று பேசிட்டு இருந்தாங்க அப்போ அந்த ஆப்போசிட் வாத்தியாரை வந்து தோட்ட வேலை செய்கிற ஒரு கார்னர் இருக்கார் இல்லையா அது செடியெல்லாம் வெட்டி கட்டி தண்ணியெல்லாம் ஊற்றுற ஒரு கார்னர் அவர் வந்து அந்த வாத்தியாரை கூப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்து சார் உங்களை லைப்ரரி மாஸ்டர் வர சொன்னாருங்க அப்படின்னா நான் வர்றேன்னு சொல்லுன்னு அவர் சொல்கிறாரு இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன் த லைப்ரரி மாஸ்டர் லைப்ரரி இல்லை லைப் லைப்ரரி அப்படின்னு அவன் தோட்ட வேலைக்காரன் அவனுக்கு என்ன தெரியும் அவன் லைப்னே சொல்ல வரல அவனுக்கு ரைப்பு ரைப்புன்னு லைப் லைபு இப்படியே சொல்லிட்டு இது எங்களுக்கு எல்லாம் எப்போவுமே காமெடியாக இருக்கும் இந்த மாதிரி அவர்கிட்ட யார் சிக்குவாங்க எவ்வளோ நேரம் பாடம் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அவருடைய இயல்பு அப்படிங்கிறது அது அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அவன் தப்பாக சொல்கிறது விடக்கூடாது அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிவிட்டு பண்ணுவார் என்னென்னா இது அவருடைய கேரக்டர் இது யாருக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வந்தேன் என்ன அப்படின்னா எல்லோரும் எப்படி இப்படியோ சினிமா எடுக்கணும் அதை பண்ணு இதை பண்ணு நினச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அது வெற்றி தோல்வி முக்கியமில்லை அது காசு வருதா போகுதாங்கிறது முக்கியம் இல்லை நான் ஏதாவது உபயோகமான ஒரு கருத்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவ்வளோ தீர்மானமாக இருந்து அவர் இந்த படத்தை பண்ணியிருக்காரு அந்த கதை சொன்ன நாள்லேருந்து நான் அவர்கிட்ட அவருடைய கேரக்டரு அந்த ஊருக்கு போனது நடிச்சது அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்போ இப்போ இப்போ கூட பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து இந்த மாதிரி படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத வந்து தீர்மானமாக இருந்துட்டுருக்காரு அது சில பேர் தன்னுடைய கேரக்டர் என்னென்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது இப்படி தான் இருக்கணும் ஏன்னா அவங்களுக்கு வந்து அதில் ஒரு பிடித்தம் வந்துடுச்சுன்னா அது பண்ணுவாங்க அந்த கண்ணன் அவர்களை வந்து என்னடா அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அவர் அந்த மக்கள் மேலே இருக்கிற ஒரு இதுதான் தான் அந்த கதை ஏன் பிடிச்சது அவருக்கு மகேஷ் அவர்கள் வந்து இந்த கதை வந்து இப்படி ஒரு இருக்குது அப்படிங்கிறது யூடியூப்பில் சொன்ன உடனே ஆஹா ஜனங்கக்கிட்ட இவ்வளோ கஷ்டம் இருக்கா ஜனங்க இப்படியே தான் இருக்காங்களா இதை எழுதி போட்டு இது மூலமாக வந்து கவர்மெண்ட்டு வந்து திசை திருப்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு இது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவசியம் இதை நான் எடுத்தே ஆகணும் ஏன்னா இது போகிறதுனால எத்தனை கிராமங்களுக்கு எத்தனை ஊர்களுக்கு இது ஒரு விமோசனமாக இருக்குமோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தீக்குச்சியை நம்ம உரைச்சி வைப்போம் அந்த வெளிச்சம் வந்து எத்தனை பேர்த்துக்கு எத்தனை விளக்கேற்ற முடியுமோ ஏற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர் நான் காமெடியாக ஆரம்பிச்சுருந்தேன் அந்த வாத்தியாரை பற்றி ஆனால் இது காமெடியில் ரியல் லைஃப்பில் சீரியஸான ஒரு கேரக்டரிசேஷன் அடுத்தவங்களுக்கு உதவியாக கடைசி வரைக்கும் இருக்கணும்னு அதேமாதிரி இன்னொரு மேட்ரு ஹீரோனா நம்ம எத்தது எல்லாமே ஹீரோ ஹீரோனு இமேஜ்மெண்ட் இருப்போம் ஏன்னா நம்ம சினிமா பார்க்கறதுனால ஹீரோன்னு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கல் ஹீரோனா அப்படி தான் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிட ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ ஒரு ஆள் அவருக்கு என்னன்னா அவர் குருநாதர் டேய் மோட்சத்துக்கு போகிறதுக்கு உனக்கு நான் வந்து ஒரு வழி சொல்கிறேன் என்னென்னா அது ஒரு மந்திரம் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை நீ கற்றுக்கிட்டு இதை நீ சொன்னால் உடனே உனக்கு மோட்சம் கிடைக்கும் ஆனால் ஒன்று இந்த மந்திரத்தை வந்து செய்து நீ வேறு யாருக்காவது போய் சொல்லிடக்கூடாது சொல்லிவிட்டு அவன் தலைவடிச்சு ஏற்றுடுவே நீ அதனால உனக்கு மட்டும் மோட்சத்துக்கு போகிறதுக்கு இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு அந்தாலும் பார்த்தா ஓ நமோ நாராயணான்னு சொன்னால் உடனே மோட்சத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒன்று நேர காலையில் வெடிஞ்சு வந்துடுச்சுன்னு ஒரு ஏழரை எட்டு மணிக்கு போய் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய கோபுரத்தில் போய் ஏறி மேடன்னு கற்றுனான் எல்லோரும் என்னடா கோபுரத்தில் இருப்பாங்க ஏதாவது செத்துக்கு தொலை போகிறான் பொழுதுக்கு என்ன இந்த ஆளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஊரே வந்து வேடிக்கை பார்க்கும்போது சொன்னார் இல்லை உங்களுக்கு எல்லாத்துக்குமே மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு நான் மந்திரம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நான் ஒருத்தன் மட்டும் மோசத்துக்கு போறத விட நம்ம ஊருக்கே மோசம் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்ட்டான் ஸோ அவன் கேரக்டிஸ்டேஷன் பாருங்கள் உனக்கு இப்போ கிடைக்கும் அப்படின்னா எனக்கு ஒருத்தனை விட நான் சொல்கிறதுனால ஊருக்கே கிடைக்கும்னு சொல்லும்போது ஊரே மோச்சம் அடைக்கட்டுமே நம்ம ஊருக்காரங்க எல்லாருமே அப்படிங்குற எவ்வளோ பெரிய பரந்தவன் அந்த தான் ஹீரோ அவர் தான் ராமானுஜர் அது என்னன்னா மகேஷுக்கு அதை சொல்லலாம் ஏன்னா எல்லாரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நமக்கு இதனால் என்ன வருமானம் இதனால் என்ன நமக்கு பொழப்பு இதனால் என்ன கிடைக்குது அப்படிங்கிறது இல்லாமல் எங்கே எது நடந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அவர்களும் மனிதர்கள் தான் சக மனிதர்கள் அவங்களாம் இவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க இவ்வளோ இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வீடியோவை பதிவு பண்ணி எல்லா பக்கம் போய் ஏன்னா இவரு வீடியோல பதிவு பண்ணதுதான் அது கலெக்டர் வரைக்கும் போய் கவர்மெண்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஏன்னா அந்த கிராமம் நான் போய் உண்மையில் இறங்கி பார்க்கும் போது உண்மையிலேயே இப்படி ஒரு கிராமமா அப்படின்னு பார்த்தேன் ஏன்னா ஆளே இல்லை அந்த கிராமத்துல சோ ஒரு ஐம்பது வீடு இருக்கு ஐம்பது வீடுமே அப்படி உடஞ்சி இப்படி உடஞ்சி கதவு இல்லாம சிலது கதவு ஆனால் செவர் இருக்காது இப்படி இந்த மாதிரி வித்தியாசமா நானும் உள்ள போய் போய் பார்க்குறேன் எங்கள் ஷூட்டிங் ஆளுங்க பத்து பேர் தவிர்த்து வேறு யாருமே இல்லை அந்த மாதிரி ஒரு ஊர் அந்த ஊரில் ஒரு வைத்தியர் அவங்க சம்சாரம் மட்டும்தான் இருக்காங்க என்னென்னா அந்த வைத்தியர் அந்த சம்சாரமும் வந்து அவங்களுக்கு எங்கேயோ ஒரு பத்து பதினஞ்சு மைலில் அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது இருந்து வருவாங்க எதாது உடம்பு சரியில்லைன்னா இந்த வைத்தியர்கிட்ட வந்து கேட்டு வாங்கி எதா மருந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க அவங்களுக்கு அவர்கிட்ட வந்தால் நல்லா வரும் நமக்கு நல்லாயிரும் சலீஸாக கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நம்பிக்கையில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க இவரும் அது வந்தால் போதுன்னு இங்கேருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை டவுனுக்கு போய் அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு வேண்டியது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அவரும் அவங்க சம்சாரம் மட்டுமே அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் தண்ணி வருது அங்கே ஒரு ஓரமாக அதில் வந்து அந்த கிராமத்துலேயே அவங்க இருக்காங்க அப்போ தான் சொன்னார் இவங்க ஒரிஜினலு படத்தில் வந்து நடிக்கி வச்சது வந்து வேறு கேரக்டர் சினிமாக்காக நடிக்க வச்சேன் ஆனால் ஒரிஜினல் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஒரிஜினலாக இருந்து இதை வந்து எழுதி போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கலெக்டர் அவங்க வரைக்கும் தகவல் போய் அவர் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து கவர்மெண்ட்டில் அந்த ஸ்கீமில் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ இந்த நான் படத்தில் நான் பேசின டைலாக் எல்லாம் வந்து ஒரிஜினலான டைலாக்கு ஒரிஜினலாகவே அப்படிங்கெல்லாம் ஒரு திட்டம் இருந்து அந்த திட்டத்து மூலமாக அந்த வீடு கட்டி கொடுத்து நானும் அந்த வீடு ஓப்பனிங்கு போகிற மாதிரி தான் அந்த சீனெல்லாம் பண்ணியிருந்தாங்க அந்த க வீடு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன சொல்லுவோன்னா இந்த கிராமத்தில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் விவசாயம் பார்க்கறக்கு அதுக்காக சில திட்டங்களை போட்டு அவங்களுக்கு என்ன உதவி பண்ணுமோ அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கேரக்டர் மூலமாக கலெக்டிவ் டைலாக் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கான் இது என்னென்னா யாருமே வந்து சொந்த ஊர் விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கிறதில்ல ஆனால் மனிதனுடைய சூழ்நிலைகள் அவனுக்கு எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதுனால இப்போ கேந்திரமணிசாமி அவர் பேசும்போது எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ராமநாதபுரத்துக்காரர் அவர் திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுன்னா அங்கே மழை இல்லை தண்ணி இல்லை எல்லாமே விவசாயம் முதல் கொண்டு எல்லாமே பிரச்சனைங்க போது அப்போ பிழைப்புக்கு வழி தேடி அவங்க புறப்பட்டுறது அப்படின்னு வந்துடுது அதே மாதிரி சில நேரங்களில் வந்து என்னென்னா நம்ம பிழைப்பை எப்படியோ போயிடுச்சு அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளாவது நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு நாலு எழுத்து படிக்க வச்சு அவங்கள எப்படியாவது அனுப்பிச்சு அவன் நல்லா இருக்கணும்னு அனுப்புகிற மாதிரி இப்படி பண்ணதுனால தான் அந்த கிராமங்களில் வந்து நிறைய இடங்களில் அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குதுன்னு சொல்லி அந்த மகேஷ் அவர்கள் வந்து போய் போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இது யூடியூப்க்காக ஷூட் பண்ணிட்டு வந்து அது எல்லா கிராமங்கள்லேயும் ஒரு விழிப்புணர்வு வர அளவுக்கு வந்தது ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து இவர் ஒரு கேரக்டர்னா அவர் ஒரு கேரக்டர் ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப்பில் இப்போ இன்றைக்கி வந்து பேச வந்தவங்களில் கூட பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த கிராமத்தினுடைய ஃபீலிங் அவங்ககிட்ட இருக்குது அது சமூக சேவகர்லேருந்து இதை நடித்த ஒரு வரைக்கும் எல்லாருமே பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லோரும் ஆத்மார்த்தமாக அவங்க மனசுக்குள்ளே வந்து எங்கள் கிராமத்தில் இப்படி இருக்குது எங்கள் ஊர் சொந்த மண் இதை நாங்கள் எப்படி விட்டுட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க ஸோ கேட்கும்போது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது சந்தோஷமாக இருந்தது ஸோ ஊருக்காரங்களில் நிறைய பேர் வந்திருக்காங்க மற்றவங்க கூட முத்துக்காடை ஒரு புக் எழுத போறேன்னு எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார் அவர் தமிழ் மேலே இவ்வளவு பற்றதெல்லாம் இருப்பாரு அப்படிங்கிறதும் தமிழை வந்து இவ்வளவு தூரம் கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு கண்ணதாசன் சாரை பத்தி பேசி அவருக்கு ஆர்ஜின் யாருன்னு பேசி அதுக்கப்புறம் அவர் எழுத போற புஸ்தகத்தை பத்தி எல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி அந்த புத்தகம் என்ன மாதிரி புத்தகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு அணிதர கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டாரு வந்தோன்னுமே நான் புத்தகம் எழுதியிருக்காருன்னு ஒன்னே அணிந்தவர்கள் கேட்குறாருங்க போது கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அவர் பேசி இந்த மாதிரி இவ்வளோ தூரம் தமிழ் பற்றதில் அவர் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது மாதிரி எல்லோருமே பேசினவங்க ஒவ்வொருத்தரும் எல்லாமே நல்லா பேசுகிறேன் இந்த பொண்ணு வேறு தமிழ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்புறம் தான் கேட்ட தமிழ் சுத்தமாக தானே பேசுது ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு தாய் பாஷேன்னு தெரியலன்னா அப்புறமா ஆந்திரா அப்படின்னு சொல்லி தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க ஸோ இவங்க எல்லாருமே வந்து அது நடிக்கும்போது போகிறேன் அந்த பொண்ணு கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா கிராமத்துக்கு அதை உன்னி என் கலருக்கு அது சரியாக வருமா கிராமத்து பொண்ணு மாற அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு உள்ள எல்லாருக்குமே ஒரு கிராமம் அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க கருப்பாக கருப்பாக அந்த வெயில்ல வெயில்ல அலைஞ்சு கிழஞ்சி நல்லா பிறந்திருந்தால் கொஞ்சம் கலராக பிறந்துருந்தா கூட அந்த வெயிலுக்கு அதுக்கு அதுக்கும் அந்த இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கலரெல்லாம் வேறு மாதிரி ஆகி போகும் இல்லையா அதனால் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நியாயமான ஒரு சந்தேகத்தில் எழுப்பி டேரக்டராக இல்லை அதெல்லாம் ஒன்றும் காரணமெல்லாம் இப்படி கிடையாது கருப்பு சிவப்பெல்லாம் காரணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி ஸோ நான் வந்து இன்றைக்கி ஏன்னா இவர் எடுத்த படத்துக்கு எந்த அளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் அது மற்ற நண்பர்கள் எவ்வளோ பேர் என்னுடைய சப்போர்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்லேயே இருந்தேன் நான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னா அப்புறம் உள்ளே வரும்போது தான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது இல்லை அவர் சம்பாதிச்சு சொத்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதே நண்பர்கள் அப்படிங்கிறதான் மகேஷுக்கும் அதே மாதிரி தான் அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க சொந்த பந்தம் அந்த நண்பர்கள் எல்லாம் தான் ஏன்னா என்கரேஜ் நண்பர்கள்னு சொன்னோம்னா நிறைய பேர் சில பேர் இருக்கா நண்பர்கள் என்னென்னா அவனுக்கு வந்து ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு பேசிட்டு இருந்தாங்க சரி நான் வீட்டுக்கு போகிறேனாங்கும் போது மழை வந்துடுச்சு ஒருத்தன் வீடு கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்போ இவன் சொன்னால் நம்ம ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடே மழை வந்துருச்சு அதனால் இரு கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னு அப்புறம் மணி வேறு ஒன்பதரை ரெய் ஆகி போச்சு நீ எப்போ நீ மழை நின்று எப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்றது அப்படின்னு போய் சம்சார்த்துட்டு சொல்லி உட்காரானா ஹாலில் உட்கார சொல்லிவிட்டு சாப்பிட்டே போயிடல கொஞ்சம் சார்த்துட்டு சொல்லிட்டு வரணும் போய் திடீர்னு சம்சாரத்துட்டு ஆமாம் சாப்பாடு எங்கள் திடீர்னு இப்படி வந்து சொல்றீங்களே என்னங்க ஏமா மழை திடீர்னு வந்தால் என்னம்மா பண்ண முடியும் அதனால் பாரு அப்படின்னு ஏதாவது வரணவங்களுக்கு ஏதாவது விசேஷமாக ஏதாவது செஞ்சாலும் பரவாயில்ல வந்தவனே ஏதோ ஒன்று செய்யு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் முடிஞ்சது செய்யுமா பசிக்கு தானே செய் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ன கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏதோ கொஞ்சம் அது பண்ணி போட்டு அப்புறம் வந்து பார்த்தா ஆள் அவனை காணும் மலையை நிற்கலையே என்னடா ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஏன்டா அவனை ஆளை காணோன்னு சரி போயிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சரி சமையல் ஆரம்பிச்சா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா மறுபடியும் வந்துட்டான் என்னடாபா அதுக்குள்ளே எங்கடா போனேன் மழையை நிற்கல எங்கே போனேன்னு இல்லை நீங்கள் சாப்பிட்டு போகலான்னு சொன்னீங்கல்ல அதனால் வீட்டுக்கு போய் என் சமசாரத்தில் சொல்லிட்டு வந்துட்டேன் சாப்பாடு கிடைக்குதோன்னு ஒன்று இங்கிருந்து மலையிலே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு போய் சொல்லிட்டு இங்க வந்து சாப்பிட்டு போலான்னு வந்தோ நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சில நண்பர்களுக்கா ரெண்டு நண்பர்கள் காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தானுங்க அப்போ போயிட்டு இருந்தோன்னே சொல்லி கரடி வந்துருச்சுன்னு சொன்னோடனே உடனே ரெண்டு பேரும் ஓடிடலான்னா ஒரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா ஷூ எடுத்து போட்டான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இல்ல போட்டு போட்டு ஒரே நிமிஷம் ஷூ போட்டு ஓடிடலாம் ஷூ போட்டுன்னு அவங்ககிட்ட ஷூ இல்லை இவன் ஷூ எடுத்து அவசரமா போடுறான் அப்புறம் போட்டுட்டு ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவன் கேட்குறான் என்னடா சூ போட்டால் கரடி விட வேகமாக ஓட முடியுமாண்ணா இல்லை உன்னை விட வேகமாக ஓட முடியும் அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் நண்பர்கள் நண்பர் அந்த மாதிரி இருக்கிறது உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் ஆனால் மகேஷுக்கு வந்து அந்த மாதிரி ஆட்கள் நல்ல நண்பர்கள் வந்து ஏன்னா அவரே இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அதை எதையும் எதிர்பார்க்காம அப்படி இருந்தும் நண்பர்கள் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு உதவி பண்ணி அவர் இன்றைக்கி அளவுக்கு வந்து அவர் நடிக்கிற ஒரு சூழலை கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்பில் கதான எங்கிற லெவலில் அவருக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பர்களுக்கு ஹேட்ஸ் ஆப்னு சொன்னோம் ஸோ கண்ணனும் அவருடைய மகேஷும் அவருடைய நண்பர்கள் அவங்க கூட்டாளிகள் எல்லாருமே சேர்ந்து சார்லஸ் எனக்கு எடுத்துனே பயந்துட்டேன் மியூசிக்கு டே அப்படின்னு சொல்லி கிரேன்ஷாட் வந்தது நான் நினச்ச கதையை வேறு என்னமோ நினைச்சேன் டவால் என்னடா இப்படி ஒரு மியூசிக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறம் பார்த்தா அந்த கதைக்கு உண்டான ஏதோ இன்னொரு கதை உள்ள வச்சுட்டு போல இருக்கு நான் நினச்சேன் இந்த கலெக்டர்கிட்ட வந்து இந்த வைத்தியர் அவங்க ஒய்ஃபு அவங்க தான் கஷ்டப்படுறவங்க இதுதான் கதை என்ன அந்த மகேஷை வச்சு ஒரு கதை ஒரு லவ் ஸ்டோரி வச்சுருக்காரு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் பாட்டு டூயிட்லாம் வரும்போது தான் சரி கதைக்குள்ளே ஒரு ஜனக்கும் ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின் அதுக்கு தகுந்த மாதிரி எதாவது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் சரி மியூசிக் டைரக்டர்லாம் உண்மையிலேயே கரெக்டாக வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டாக இது பண்ணியிருக்காரு கேமராமேன் எல்லாமே அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க ஸோ எல்லாருக்குமே பத்திரிகை நண்பர்கள் நம்ம தான் ஊடக நண்பர்கள் நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு டைப்பாக ஒரு கதையை வந்து எடுத்து அந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ தூரம் பின்தங்கி போய் கிராமத்தை விட்டு இன்றைக்கி என்ன கோபி சட்டி வளத்துக்கு இப்போ போனால் நான் போனால் கூட ஒரு பத்து கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே எனக்கு அந்த பேடி ஃபீல்டுன்னு சொல்லுவேன் பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் கேமரா வைக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது இப்போ இருபது கிலோமீட்ரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கோபியில் சிட்டிக்குள்ளேருந்து சைடில் போனால் தான் பச்சை பசேன்னு எதாவது காமிக்க முடியும் என்னென்ன எல்லாம் சைட்டு போட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விற்க ஆரம்பிச்சுட்டாங்க அதில் நல்ல வருமானம் வருது எதுக்கு இது வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களும் சேஞ்ச் ஆகி போயிட்டுருக்காங்க ஸோ அந்த மாதிரி கிராமங்கள் வந்து நிறைய அப்படி இது பண்ணி போயிட்ருக்கு ஸோ இந்த மாதிரி படங்கள் வரும்போது அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன ஏன்னா தண்ணி இல்லாமல் பஞ்சமாக இருந்து அந்த மாதிரி இருந்து காலி பண்ணிட்டு போகிறதுங்கிற ஓகே அது என்னென்னா இயற்கை சதி நமக்கு நம்மள ஏரியாமல் நம்மளை மீறி நடக்கக்கூடியது நாட்டில் நடக்குது அப்படிங்கிற எல்லாம் இருக்குது பட் இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டு போட்டு இருக்கிற பூமி விவசாய பூமி வந்து ஃப்ளாட்டு போட்டு கொடுத்துட்டு போனால் அதை விட நல்ல காசு கிடைக்குதுங்கிற அளவுக்கு போனால் அது கவர்மெண்ட் அப்படி இல்லை விவசாயமே நீ பண்ணு விவசாயம் பண்ணால் உனக்கு அளவுக்கு வருமானம் வருங்கிற அளவுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வந்தால் தான் அவன் கரெக்டாக அந்த விவசாயத்தில் இருப்பான் இல்லைன்னா நான் என்ன நஷ்டத்துக்கு நான் எப்படிங்க பாடுபட முடியும் அப்படி தான் அவன் கேட்பான் இது அப்போ சொல்லுவாங்கல்ல அவன் கஷ்டப்படுறது காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து மண்ணில் கஷ்டப்பட்டு வெயிலில் கஷ்டப்பட்டு இத்தனையும் பண்ணி அது போயிட்டு போனான் அவன் ப்ராடக்ட்டுக்கு அவன் ரேட்டு பட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியலையே அவன் சொல்கிற ரேட்டுக்கு தான் கொடுக்க வேண்டிய கிழி இவன் ஒரு ரேட்டு இவ்வளோ ஆச்சுங்க அப்படின்னு தான் விற்கவே முடியலையே ஸோ அதனால் அந்த அடிப்படையே மாற்றப்படணும் இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த அடிப்படை திட்டங்கள் அதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து உள்ள வந்து அவங்களும் வந்து கவனிச்சுட்டு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய ஊக்கங்களை கொடுக்கணும் அந்த படம் நல்லா ஓடுறதுக்கு என்ன உண்டோ அதுக்கு உண்டான விமர்சனங்களை நீங்கள் எழுதணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் இந்த டீம் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப இப்படி ஒரு டீமில் வந்து வேலை பார்த்தது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது சந்தோஷம் நன்றி